இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
விஷால் சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ் வந்து என்ன- என்ன- என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுந்தர் சார் வந்து ஃபஸ்ட்டு க கதை சொல்லும்போது ஒரு டவுட்டில் தான் கேட்டேன். ஆஹ், வேற கதை சொன்னீங்களே, வேற கதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, இதோ வந்துடுச்சு.
ஆமா, இவ்வளோ நேரம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
It is it is a bonding.
ம்
நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும், குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.
Definitely you are.
Yeah.
And that's such a nice feeling, right?
Yeah yeah they're always there. எப்போவுமே எப்பவுமே வந்து பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இது என்ன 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 பண்ணுற, என்ன ப- என்ன என்ன பேசுகிற.
Mm.
குஷ் வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு. குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வ- வரணும்னு.
Mm.
சரி ஓகே வந்துடுறேன்.
<laughs> அண்ட் அவங்க அவங்க I think you know யார் சொன்னா இன்னைக்கு கூட for example is running a very high fever, but யாருக்காகவும் வந்திருக்க I doubt. But Sundar சார்னா I think he is come like really high fever is running. Thank you so much for that.
நானும்
And இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஒரு படம் பண்ணி முடிச்சாச்சு. பட் சார் வந்துட்டு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங்னா நாற்பது நாளில் ஷூட்டிங் முடிஞ்சிடும். முப்பத்தொம்போது நாள் முப்பத்தெட்டு நாளில் கூட முடிய வாய்ப்பு இருக்கே தவிர நாற்பத்தொன்னுக்கு மட்டும் அது போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் இந்த டேட் ரிலீஸ்னா சாருக்கு ரிலீஸ் ஆகும். அப்படி அவரோட கெரியர்ல I think our miss பண்ண ஒரே ஒரு படம் இதுதான். மக்களுக்கு எல்லாருமே அவரோட ரசிகர்கள் எல்லாருமே இது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல you know what we remember, M G R பயங்கர காமெடியா இருக்கும், ஐயோ அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயோ பயங்கர காமெடியா இருக்கும். இதுதான் நம்ம கேள்வி.
ஒரு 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 fi- ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது ஒரு சீக்வன்ஸு.
ம்
நான், சந்தானம், ராஜேந்திரன், மனோபாலா சார்.
அது ஹேட்ஸ் ஆஃப் டு அவரோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு.
இல்லை,
அது வந்து கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி, அது சொல்லக்கூடாது. But it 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 was it is a wonderful journey working with him.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க, you know அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு படம் பண்ணீங்க.
ஆம்ல
அண்ட் you know and நீங்கள் சார் சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த படத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயம். என்னென்னா ஆக்சுவலாக இந்த மதகஜராஜா டைட்டில் நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலாக வேறு ஸ்கிரிப்ட். அது
ஓகே.
ஆமாம்,
ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பித்த க படம் வேறு. பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட். அது ஹீரோ வந்து மூணு கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதோட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ன்ட்டு தான் நானும் இங்கே வெங்கட் ரெண்டு பேர்.
ம்
இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுன்ட்டு.
ஆ
என்ன ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்கிறது, வின்டேஜ் வின்டேஜ் சந்தானம் இருக்கார் பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரலாக படம் ஃபுல்லாக.
லீட். ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் வெங்கடம் வந்து கலகலப்பு பண்ணார், தீய வேலை சென்குமார். உண்மையை சொல்ல போனால் அந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தா அஞ்சு அஞ்சு நாள் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். கலகலப்பில் ஒரு ஃபைவ் டேஸ், தீய வேலை சென்குமாரில் சிக்ஸ் டேஸ் தான். ஒன் நிஜமா அவ்வளோதான்.
நிஜமாவா? தீயா வேலை குமாரா?
ஆமாம்
இப்போ கூட அந்த காமெடி எப்படி ஃபிளாஷ் ஆகுது. ஆ யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பாரு, நான் கருப்பு ராஜாவா வெள்ளை ராஜா,
ஆமாம், நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்.
அது பாருங்க இப்போ வரைக்கும்.
ஆமாம், பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சந்தானம் த்ரோட்டா இருப்பார். த்ரோட்டா இஸ்
அப்ப இதுக்கப்புறம் தான் அரண்மனை பண்ணீங்களா சார்?
இதுக்கப்புறம் அரண்மனை.
ஓகே, அதுலயும் அவர் த்ரூ அவுட் இருப்பாரு.
ஆமாம், ஸோ அந்த வின்டேஜ் சந்தானம், அப்புறம் வின்டேஜ் விஜய்.
ஓகே ஓகே. ஆமா,
ஏன்னா வின்டேஜ் விஜய் அவர் இந்த மாஸ் சாங் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலாக இருக்கு, என்ன இந்த சாங்லாம் இந்த மாதிரி பாருங்க.
கண்டிப்பா சார்.
ஆ கேட்கும் போதே இன்னொன்று அவருக்கு மியூசிக் மட்டும் இல்லை, அவரோட வாய்ஸ், அந்த வா
பேக் பேக்ரவுண்ட்
வாய்ஸ் கரெக்ட்.
வாய்ஸ், அந்த கடைசியாக தொம்மைக்கு தொம்மை சாங்கு, அவரோட வாய்ஸ், அந்த அந்த ஹை எனர்ஜி, அந்த எனர்ஜியில் பார்த்து தான் விஷ விஷால் ஆடின டான்ஸ் பாருங்க, என்ன எனர்ஜெட்டிக்காக இருக்கும். விஷாலே பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறேன், என்ன நான் இந்த ஆட்டம் ஆடி இருக்கேன் அப்படின்ட்டு. So vintage vintage Santhanam, vintage Vijay.
உண்மையிலேயே எனக்கே ஞாபகம் இல்லை.
Luckily பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து அதை விட ஒரு படி மேலே இன்னும் நல்லா சந்தோஷமாக இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப நல்லது
So it's like looking back at our college days. நான் காலேஜ் போல, லுக்கிங் பேக் our school டேஸ்னால சொல்லிக்கலாம்.
சார். ஆக்சுவலி இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் இந்த இடத்துல. ரெண்டு ஹீரோயின்ஸ் இப்போவும் அவங்க ஹீரோயின்ஸாக நடிச்சிருக்க இவ்வளோ நாட்கள் அப்புறம் they're also you know in a higher level yeah industry and they're doing so well.
Yeah, they're still in the current.
அதையும் நம்ம கண்டிப்பாக we have to mention at this point நினைக்கிறேன்.
Yeah.
அதான் ஊட்டியில் கு குறிஞ்சி பூ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறப்ப அந்த மாதிரி வந்து
பூக்கும் இது.
மதகஜ ராஜா வந்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க songs.
கண்டிப்பா. We when we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட regular editor, Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து மதகஜ ராஜா வந்து ஜன் டுவெல்த்து ரிலீஸ் ஆகும்போது hundred percent I I guarantee one thing, சிரிக்காமல் யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து it's a festival film. எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வ- வர வேண்டியது.
அதுவே ஒரு விஷயம். அண்ட் சார் சொன்ன மாதிரி
பட் அது அதான் சாரி சாரி இதை கேட்குறீங்களா?
இல்லை, நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, என்னென்னா இந்த படம் வந்து நான் என் குடும்பத்தோட பார்க்க ஆசைப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
அதான் நான் கேட்க வந்தது என்ன, உங்க படங்கள்லாம் நீங்க ஆன் டைம் ரிலீஸ் பண்ணிடுவீங்க சார், இல்லைன்னா உங்களால முடியாது.
ஆ.
எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க செட்ல, ஜா அது வந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் நீங்க ஜாலியா இருப்பீங்க.
ஐயோ பயங்கரம்.
ஆனா அதுக்கப்புறம் சார் போய் ஒரு ஓரமா உட்காந்து அவர் எப்பவுமே அவரோட சிந்தனையெல்லாம் எப்படி இந்த ஷூட்டிங் கரெக்ட் டைம் முடிக்குது, கரெக்ட் டைம் முடி என்ன பண்றது, அந்த ஷாட்டுக்கு என்ன பண்ண, இன்னும் என்ன ஆட் பண்ணல, இதுல தான் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேக்கருக்கு, ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு இந்த படம் டிலே ஆகும், did you feel sad or like
அது என்னன்னா comedy is a serious business you know. See மற்ற ஸ்கிரிப்டில் மற்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற சீரியஸான ஒரு இது பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பக்காவாக நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணிட்டா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்கே கரெக்டாக கொண்டு வந்துட்டாலே போதும். When it comes to comedy, it's a never ending creative process.
process? Correct,
இது வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இதில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும். கொஞ்சம் லேக் ஆனாலும் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அது மதகஜராஜா மாதிரி படத்தில் என்ன பெரிய சவால்னா, இது காமெடி சீரியஸான போர்ஷனில் வரும், ஆக்ஷனோட வரும். ஆஹ் ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைலாக் மட்டும் இல்லாமல் அது ஒரு சீக்வன்ஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண காமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த மதகஜராஜா. பட் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது I was so happy.
ஆமாம்.
என்னென்னா இப்போ நான் என் குடும்பத்தோட ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸுக்கு என்ன மாதிரி படத்தை பார்க்க ஆசைப்படுவேன், இந்த மாதிரி படத்தை தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன். சி என்டர் போகிறோமா சந்தோஷமாக ரெண்டு மணி நேரம் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு, நல்ல சாங்ஸ், நல்ல visual, great actors, very good comedy, fantastic action, everything it's இந்த ஒரு நைஸ் கமர்ஷியல் பேக்கேஜில் வந்து வந்திருக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணாமா.
ஸோ I think பொங்கலில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக மதகஜராஜாவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.